உங்க கிருப எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீ. எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீ.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பூர்ண சுவிசேஷ சபையின் சார்பாக வந்திருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளையும் வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். ஆமென். இந்த நாள் ஒரு நல்ல நாள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். இந்த நாள் ஒரு விடுதலையின் நாள். இந்த நாள் ஒரு ஆசீர்வாதத்தின் நாள். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாங்கள் எடுத்து வாசிப்போம்.
ஒன்று கொரிந்தியரின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள். ஆமேன்.
நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள். எதை செய்தாலும் எப்படி செய்யணுமா? கர்த்தருடைய மகிமைக்கென்று நாங்கள் செய்ய வேண்டும். Whatever you do, do it for the God's glory. ஆமேன். அதற்கு தான் நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். பக்கத்தில் இருந்து பார்த்து சொல்லுங்கள், நீங்கள் எதை செஞ்சாலும் கர்த்தருடைய மகிமைக்கென்று செய்யுங்கள், உங்களுக்காக செய்யாதீங்க. Don't do it for yourself, do it for God. So it will bring the God's glory in your life. Amen. நீங்கள் தேவனுக்கென்று செய்யும் பொழுது கர்த்தருடைய மகிமை உங்கள் வாழ்க்கையிலே வெளிப்படும். ஆமென். ஏன் தெரியுமா? நாங்கள் எதை செய்தாலும் கர்த்தருடைய மகிமைக்கென்று ஏன் செய்யணும் தெரியுமா? அவர் நம்மில் மகிமைப்பட விரும்புகிறார். அல்லேலூயா. God wants to glorify within us. That's why he wanted to do it for everything is for God's glory. Amen. நம்மில் தேவன் மகிமைப்பட விரும்புகிறார். அதனால தான் நீங்கள் நான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்ம எல்லாரும் யாரை மாதிரி மாறணும்னு பிதா விரும்புகிறார்? நாம் எல்லாரும் இயேசுவை போல மாறணும்ன்ட்டு பிதா விரும்புகிறார். ஆமென். நாங்களாம் தேவனுடைய பிள்ளைகள். The God the Father wants to everybody to look like a Jesus Christ, not in the appearance, for character. தோற்றத்தில் அல்ல, நாங்கள் உள்ளத்தினானபடி இயேசுவை போல மாறணும்னு பிதா விரும்புகிறார். அப்படி மாறும் பொழுது நாங்கள் மகிமை பெறுவோம். எங்களுக்குள்ளிருந்து தேவன் மகிமை பெறுவார். அல்லேலூயா. ஆமென். ஏன் தெரியுமா? ஏசாயாவின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பது மூன்று, Isaiah forty nine verses three three.
அவர் என்னை நோக்கி, நீ என் தாசன், இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்றார்.
ம் எஸ். ஆமேன். நீ என் தாசன் இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன். My servant O Israel, in whom I will be glorified. நான் உன்னில் மகிமைப்படுவேன். அல்லேலூயா. ஆண்டவர் யாரை பார்த்து சொல்றார்? யாரோ பார்த்து சொல்றாரா? இஸ்ரவேலே, என் தாசனே, நான் உன்னில் மகிமைப்படுவேன். அல்லேலூயா. God wants to glorify within us, within you, within me. That's what he want to say. Do it for everything for God's glory. அதற்காகத்தான் நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆமென், அல்லேலூயா. சொல்லுங்களேன், பக்கத்தில் இருந்து பாஸ் சொல்லுங்க, நீங்கள் தான் இஸ்ரவேலர், ஆவிக்குரிய இஸ்ரவேலர், வாக்குத்தத்தத்தின்படியான இஸ்ரவேலர். ஆமென். You are the promised one. அதனால ஆண்டவர் எங்களில் என்ன பண்ண விரும்புகிறார்? எங்களில் மகிமைப்பட விரும்புகிறார். அல்லேலூயா. அதற்காகவே நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தருடைய சித்தம் நம்முடைய வாழ்க்கையில தேவன் மகிமைப்பட விரும்புகிறார். அதனால தான் பவுல் நமக்கு ஆலோசனை சொல்கிறார், எதை செய்தாலும் கர் எது எப்படி கர்த்தருடைய மகிமைக்கென்று எதை செய்தாலும், புசித்தாலும் குடித்தாலும், பாருங்க சாப்பிட்றது கூட சொல்றாரு. தேவனுடைய தாசர்களாக இருக்கிறோம். We are the servant of, தாசர்னா servant of God, தேவனுடைய ஊழியக்காரர்கள். ஆமென். நீங்களும் நானும் தேவனுடைய ஊழியக்காரர்களாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஏன்னா வெளிப்படுத்தின விசேஷம் சொல்லுகிறது, நாங்கள் ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக நாங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். ஆமென். எல்லாருமே பக்கத்தில் பாரு சொல்லுங்க, நீங்க ராஜாக்கள், ராஜகுமாரர்கள், ராஜகுமாரத்திகள். சொல்லுங்க, you are the prince and princess. ஆமென். அது மாத்திரமல்ல, நீங்கள் யாரு? தேவனுடைய ஊழியக்காரர்கள், ஆசாரியர்கள். You are the priest. பக்கத்தில் சொல்லுங்க, you are the priest. Not only you are the king, also the priest. நீங்கள் ராஜாக்கள் மாத்திரமல்ல, ராஜகுமாரர்களும் ராஜகுமாரத்திகளும் மாத்திரமல்ல, அது மாத்திரமல்ல, ஆசாரியர்களுமாக நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அல்லேலூயா. அதனால் ஆண்டவர் என்ன விரும்புகிறார்? எங்களிலே மகிமைப்பட விரும்புகிறார். அவர் எப்படி மகிமைப்படுவார்? எங்கள் மூலியமாக தான் மகிமைப்படுவார். அல்லேலூயா. தேவன் எப்படிப்பட்ட தேவன்? அவர் வானம் அவருக்கு சிங்காசனம், பூமி அவருக்கு பாதபடி. அல்லேலூயா. மகிமையுள்ள தேவன் நம் தேவன், மகிமையுள்ள தேவன். அவர் God is glorified God, மகிமையுள்ள தேவன். ஆமென். அப்படிப்பட்ட தேவன், வானம் சிங்காசனமும் பூமி பாதபடியுமா இருக்கிற மகிமையுள்ள தேவன் நம்மை பார்த்து சொல்றாரு, நான் உன்னில் மகிமைப்படுவேன். ஆமென். வேதத்தில் ஒருவரும் பிதாவை கண்டதும் இல்லை, கண்டு உயிரோடு இருந்ததும் இல்லை. யாரும் பார்க்கக்கூடாத ஒளியிலே வாசமாயிருக்கிற தேவன். No man can see him. Amen. No man has to see him. ஒருவரும் பார்க்க முடியாது. ஏன் தெரியுங்களா? அவர் யாரும் பார்க்கக்கூடாத ஒளியிலே வாசமாயிருக்கிறவர். பவுல் சொல்றார், எழுதுறார் ஒரு இடத்துல, அவரும் அந்த பரலோக தரிசனத்தை பார்த்துட்டு எழுதுறாரு, no man can see him. ஒருவரும் பார்க்க, he is, நீங்க வெளிப்படுத்தின விசேஷம் கூட யோவான் அதை தான் சொல்றாரு, அவர் வஜ்ரக்கல்லுக்கு ஒப்பாயிருக்கிறார் அப்படின்ட்டு.
மோசே கூட கேட்குறாரு, ஆண்டவரே உன்னை மகிமையை நான் காணணும் சொல்கிறார். மக மோசே, ஒருத்தர் என்னை பார்த்து உயிரோடு இருக்க முடியாது, நான் உன் கண்மலையில வைத்து கரத்தால மூடி நான் நடந்து போகிறேன், என் பின்புறத்தை காப்பாய் அப்படின்றார். ஏன்னா ஒருத்தரும் அவரை பார்க்க முடியாது, மகிமையோடு கூட பார்க்க முடியாது. ஆனால் தேவன் சொல்லுகிறார், நான் உன்னில் மகிமைப்படுவேன். ஆண்டவருடைய நாமம் எங்களால் மகிமைப்படுறது மாத்திரமல்ல, எங்களால் தூஷிக்கப்படவும் செய்யும். நாங்கள் எதை செய்தாலும் நமக்கென்று நாங்கள் செய்கிற பொழுது கர்த்தருடைய நாமம் தூஷிக்கப்படும். நாங்கள் தேவனுக்கென்று செய்கிற பொழுது கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். ஒன்று பேதுரு புஸ்தகம் நாலாம் அதிகாரம் பதினோராவது வசனம், ஃபர்ஸ்ட் பீட்டர் ஃபோர் லெவன் எடுத்து வாசிக்க கேட்போம்.
ஒருவன் போதித்தால் தேவனுடைய வாக்கியங்களின்படி போதிக்க கடவன்.
ம் எஸ்.
ஒருவன் உதவி செய்தால் தேவன் தந்தருளும் பெலத்தின்படி செய்ய கடவன்.
ம் எஸ்.
எல்லாவற்றிலேயும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவன் மகிமைப்படுத்தும்படியே மகிமைப்படும்படியே செய்வீர்களாக.
ம் ம் எஸ்.
அவருக்கே மகிமையும் வல்லமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமேன், ஆமேன்.
ஆமேன். பாருங்க, நம்ம வாழ்க்கையில் செய்கிற சின்ன சின்ன காரியங்கள் மட்டும் இல்லை, ஊழியமும் எப்படி தான் செய்யணும். அந்த ஊழியத்தில் யார் மகிமைப்பட வேண்டும்? தேவன் மகிமைப்பட வேண்டும். காரியம் ஊழியத்தை செய்யும் பொழுது போதிக்கிறவன் வேத வசனங்களின்படி போதிக்க கடவன், உதவி செய்கிறவன் தேவன் தந்தருளின பலத்தின்படி உதவி செய்ய கடவன். அதுபோல எல்லாவற்றிலையும் கிறிஸ்து மூலமாய் தேவன் மகிமைப்படியாக செய்யுங்கள். ஆண்டவர் மகிமைப்படணும். அப்போ அதை வச்சு நம்ம ரியலைஸ் பண்ணலாம், நாம் செய்கிற காரியங்கள் ஆண்டவருக்கு மகிமை உண்டாகிறதா இல்லைன்னா தேவனுக்கு அங்கே தூஷிக்கப்படுகிறதான்றதை பொறுத்து நாம் கர்த்தருக்குள் இருக்கிறோமா இல்லையான்றதை நாம் தெரிந்து கொள்ளலாம். நான் செய்கிற காரியம் ஆண்டவருக்கு மகிமையை கொண்டு வருகிறதா, அதனால் ஒரு நாலு பேர் ஆண்டவரை வந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இந்த மனிதனை ஏற்படுத்தி நீங்கள் நன்றி அப்படின்ற மாதிரி இருக்கணும். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து பிரசங்கித்த பொழுது, இயேசு கிறிஸ்து அற்புதங்களை செய்த பொழுது ஜனங்களெல்லாம் கண்டு வியந்தார்களாம். பரலோகத்தில் இருக்கும் பிதாவுக்கு என்ன பண்ணாங்களாம்? நன்றி சொன்னார்களாம். அப்பா ஆண்டவரே, இப்படிப்பட்ட ஒரு ஒருவரை நீங்கள் அனுப்பியிருக்கீங்களே, தேவனால் அனுப்பப்பட்டவர் என்பது அவர்கள் உணர்ந்து கொண்டார்களாம். கர்த்தருக்கு மகிமை செலுத்தினார்களாம். அல்லேலூயா. எங்களுடைய ஊழியத்தில் கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட வேண்டும். அல்லேலூயா. நீங்கள் எதை செய்தாலும் சரி, சின்ன ஊழியம் செய்தாலும் நீங்கள் யாருக்காக செய்கிறீங்க? கர்த்தருடைய மகிமைக்காக நீங்கள் செய்கிறீர்கள். அதை ஒரு நாளும் நாங்கள் மறந்துடக்கூடாது. ஒருவேளை நீங்கள் செய்கிற ஊழியத்தை பாஸ்டர் பார்க்காம இருக்கலாம், மூப்பர்கள் பார்க்காம இருக்கலாம், ஊழிய மற்ற ஊழியர் பார்க்காம இருக்கலாம். ஆனால் யார் பார்த்து கொண்டிருக்கிறது? தேவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். ஏன்னா நீங்கள் ஊழியம் செய்வது தேவனுக்கென்று ஊழியம் செய்கிறீர்கள், அவருடைய நாமத்தின் மகிமைக்காக ஊழியம் செய்கிறீர்கள். அல்லேலூயா. உங்களிலே தேவன் மகிமைப்படுவார். சங்கீதம் நூற்றி பதினஞ்சு ஒன்று.
எங்களுக்கல்ல கர்த்தாவே, எங்களுக்கல்ல, உமது கிருபையின் நிமித்தமும் உமது சத்தியத்தின் நிமித்தமும் உம்முடைய நாமத்திற்கே மகிமை வரப்பண்ணும்.
எஸ். ஆமென். ம் ம் அல்லேலூயா. ஆண்டவர், நீங்கள் தானியேலின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரத்தை எடுத்து வாசிக்கும் பொழுது அங்கே தானியேல் இப்படி இந்த பரிந்து பேசுகிற ஜெபத்தில் வந்து முக்கியமானது வந்து தானியேல் ஒன்பதாம் அதிகாரம். அவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக அங்கே பரிந்து பேசி ஜெபிக்கிறார். அப்போ ஆண்டவர்கிட்ட அவர் ஜெபிக்கிறார், ஆண்டவரே ஏதோ நாங்கள் நல்லவங்க, நாங்கள் திருந்திட்டோம், அதற்காக எங்களை வந்து சிறையிருப்பை திருப்பாதீங்க, உமது நாமத்தின் மகிமைக்காக அதை செய்யும். ஆண்டவரே இந்த ஜனங்களுக்காக அல்ல ஆண்டவரே, உமது நாமத்தின் நிமித்தம். நிறைய நேரத்தில் நாம் இப்படி தான் ஜெ ஜெபிக்கணும், ஆண்டவரே உங்கள் நாமத்தின் நிமித்தம் மகி. அதனால தான் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். யாருக்காக ஆசீர்வதிக்கிறார்? அவரது நாமம் மகிமைப்படுவதற்காக நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். அல்லேலூயா. இது நல்லா தெரிஞ்சுக்கணும். ஆண்டவர் நான் பல நேரங்களில் ஏன் கிருபையா எங்களுக்கு இருக்கிறார் அப்படின்னா, அவரது நாமம் மகிமைப்படுவதற்காக எங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். ஆமென். புரியுதுங்களா? ஏதோ நாம் பண்ணால இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்திக்கிட்டு அந்த தேசத்தை கொடுக்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, அதாவது நீங்கள் ரொம்ப நல்லவங்கன்றதுக்காக நான் இந்த தேசத்தை உங்களுக்கு கொடுக்கல, ஆபிரகாமுக்கு நான் பண்ணின வாக்குத்தத்தம், ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணதுனால இஸ்ரவேல் ஜனங்களே உங்களுக்கு இந்த தேசத்தை நான் கொடுக்கிறேன், நீங்கள் நல்லவர்களாக இருப்பதற்காக அல்ல. ஆமென். ஏன்னா அவர் வாக்குத்தத்தத்திற்கு உண்மை உள்ளவர். அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிற போது அங்கே தேவனுடைய நாமம் மகிமைப்படும் என்பதற்காக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை அவர் கொடுத்தார். நான் ஏன் தெரியுமா ஆசீர்வாதமாக இருக்கிறேன்? ஏன்னா என்னை ஆசீர்வதிப்பதன் மூலமாக கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுகிறது. சொல்லுங்க, நீங்க ஆசீர்வாதமாக இருந்தீங்கன்னா யாருடைய நாமம் மகிமைப்படும்? கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். நீங்க நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா இருந்தீங்கன்னா யாருடைய நாமம் மகிமைப்படும்? கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். நீங்க ஞானத்தில் சிறந்தவர்களாக இருந்தீங்கன்னா, நல்லா படிச்சீங்கன்னா யாருடைய நாமம் மகிமைப்படும்? கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். நல்ல வேலையில இருந்தீங்கன்னா, நல்ல ஆசீர்வாதமாக இருந்தீங்கன்னா யாருடைய நாமம் மகிமைப்படும்? கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். அல்லேலூயா. நம்மை தேவன் ஆசீர்வதிப்பதற்கு முக்கியமான காரணமே அவரது நாமம் மகிமைப்படும்படியாக. கிருபையா எங்களை வழி நடத்துகிற தேவன். பாவம் பெருகின இடத்திலே கிருபை பெறுகிறது. அல்லேலூயா. ஏன் தெரியுமா அந்த கிருபை கொடுக்கிறாரு? பாவத்திலிருந்து வெளியே வருவதற்கு அந்த கிருபை அவர் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. நம்ம வாழ்க்கையில கிருபை பெறுவதற்கு காரணமே நாம் மிஸ்டேக்லேருந்து வெளியில வர்றன்றது தான். சவுலாக இருந்த பவுல் எப்படி மாறினார்? கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தினவர், கொலை செய்தவருக்கு உடன்பட்டவர், தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தவர். அதுக்கு பிறகு ஆண்டவர் அவர் வெளிப்பட்ட போது, இயேசுவே அங்கே வெளிப்பட்ட தேவனுடைய குமார் என்று அறிந்து கொண்ட பொழுது அவர் எப்படி மாறுறாரு? தேவனுக்கு பிரியமாக நடக்கிறார். அல்லேலூயா. சவுலாக இருந்தவர் பவுலாக மாறுகிறார், கர்த்தருக்கு பிரியமாக நடக்க தொடங்குகிறார். அல்லேலூயா. ஆமென். அதனால எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் எதை செய்தாலும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்க. ரோமரின் புஸ்தகம் பன்னெண்டாம் அதிகாரத்தில் முதலாம் வசனத்தில் பவுல் சொல்றாரு,
அப்படியிருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு ஒப்பு கொடுக்க வேண்டுமென்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன்.
எஸ் எஸ் ம் ம் ஆமென். என்ன சொல்றார் பவுல்? உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். Living sacrifice. பழைய ஏற்பாட்டில் ஓல்ட் டெஸ்டமெண்ட் என்ன பண்ணுவாங்க? They are sacrificing animals. பழைய ஏற்பாட்டில் வந்து அங்கே காளைகளையும் ஆடுகளையும் புறாக்களையும் பலிகளாக கொடுப்பார்கள். ஆனால் இப்போ புதிய ஏற்பாட்டில் என்ன ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு? லிவிங் சாக்ரிஃபைஸ், ஜீவ பலியாக. அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தருக்கு பிரியமாய் நாங்கள் வாழ வேண்டும் என்றது தான் அந்த லிவிங் சாக்ரிஃபைஸ். அது ரெண்டாவது வசனத்தில் இருக்குது. கர்த்தருடைய பிரியமும், வாசிங்க, நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தத்தின்படி நாங்கள் வாழ வேண்டியவர்களாக நீங்கள் நானும் இருக்கிறோம்.
நீ
அல்லே
நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமா பரி பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள்.
எஸ் எஸ் செகண்ட் எஸ் ஆமே. நாங்கள் எப்படி வந்து வாழணும் சொல்லுங்க? கர்த்தருக்கு பிரியமாக வாழ்றது தான். சொல்லுங்க, பார்த்துல பார்த்து சொல்லுங்க. கர்த்தருக்கு பிரியமாக வாழ்றது தான் ஜீவ பலி. ஏன் தெரியுமா சொல்றாரு பவுல்? கர்த்தருடைய இரக்கங்களை முன்னிட்டு, according to the God's mercy. நாங்கள் ஏன் ரட்சிக்கப்பட்டோம்? நாங்கள் எங்களுடைய கிரியினால் நாங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோமா? சொல்லுங்களேன். ஆண்டவர் எங்கள் மேல் இரக்கமாக இருந்தார். தேவனுடைய இரக்கம் எங்களுக்கு கடந்து வந்தது. எங்களுக்கு ரட்சிப்புக்கு ஏதாவது ஒரு தகுதி இருக்குதா சொல்லுங்களேன்? ஒரு தகுதியுமே கிடையாது. பாவிகளாக இருந்த பொழுதுதான் ஆண்டவர் எங்களை தேடி வந்தார். ஆமென். அதனால தான் பவுல் சொல்றாரு, நீங்கள் ஜீவ பலியாக வாழுங்கள். Live as a living sacrifice. Alleluia. ஏன் தெரியுமா? அப்படி ஜீவ பலியாக நாங்கள் வாழ்கிற பொழுது அவர் எங்களுக்குள் மகிமைப்படுகிறார். அவர் எங்களுக்குள் மகிமைப்படுகிறார். பாருங்களேன், சவுல் சவுலாவே இறந்திருந்தார்னா அவருக்கு அவருக்கு பேர் கிடைச்சிருக்குமா? சவுல் பவுலாக மாறி கர்த்தருக்கு ஜீவ பலியாக வாழ்ந்தபடினால தான் பவுலை குறித்து நாங்கள் இன்னும் பேசி கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. பவுலுக்கு ஆண்டவரே இப்படிப்பட்ட ஒரு வரங்களை கொடுத்தீங்களே, அல்லேலூயா, வல்லமைகளை கொடுத்தீங்களே. அவர் சொல்றாரு, நான் இயேசுவை பின்பற்றுவது போல நீங்களும் என்னை பின்பற்றுகளாக இருங்கள். தைரியமா சொல்றார் அவரு. ஏன்னா அவர் தேவனுக்கு ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தவர். அல்லேலூயா. நாமளும் தைரியமா பார்த்து மற்றவர்களுக்கு சொல்லணும், நான் இயேசுவை பின்பற்றுவது போல என்னையும் பின்பற்றுங்கள். அல்லேலூயா. நீங்க எதை செய்தாலும் கர்த்தரை யோசிச்சு பார்த்துக்கொள்ளுங்க. கர்த்தருக்கு இது பிடிக்குமா? நான் செய்கிற இந்த செயல் கர்த்தருக்கு பிடிக்குமா பிடிக்காதா? அதை மட்டும் நீங்க யோசிக்கணுங்க. தானியேல் அப்படிதான் இருந்தார். அல்லேலூயா. அந்நிய தேசத்துக்கு அவர் அடிமையா போனப்ப கூட எப்படி இருந்தார்? கர்த்தருக்கு பிரியமில்லாத சாப்பாட்டை கூட நான் சாப்பிட மாட்டேன்.
அல்லேலூயா. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ எல்லாம் இருந்தாங்க. அவங்க எக்ஸ்கியூஸ் சொல்லியிருக்கலாம், அடிமையாக போன இடத்துல எக்ஸ்கியூஸ் சொல்லியிருக்கலாம் இல்லையா? ஆனால் அவங்க அதை கூட ஒத்துக்கல. போயிட்டு கேட்குறாங்க, ஆண்டவர் தயவை உண்டு பண்ணினார். அல்லேலூயா, ஆமேன். எதை செய்தாலும் கர்த்தருடைய மகிமைக்கென்று செய்யுங்கள். அங்கே தானியேல் மூலியமாக, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ மூலியமாக கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட்டது. அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் நம் மூலியமாக மகிமைப்படும். நாங்கள் எதை செய்தாலும் ஆண்டவர் அதான் விரும்புகிறார், நீ எனக்குன்னு செய், உன்னில் நான் மகிமைப்படுவேன். அல்லேலூயா. தானியேல் கர்த்தருக்கென்று ஜீவ பலியாக வாழ்ந்தவர். அதனால தான் ஆண்டவர் என்ன பண்ணார், அவருக்குள்ள ஆண்டவர் மகிமைப்பட்டார். அங்கே சிங்கக்கெபியிலே போடப்பட்ட போது கூட சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டு தேவன் மகிமைப்பட்டார். அல்லேலூயா. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ எரிகிற அக்னியிலே ஃபயரிங் ஃபர்னேஸ்ல தூக்கி போட்டாங்க. ஆண்டவர் அங்கே மகிமைப்பட்டார். அல்லேலூயா. நம்மில் தேவன் மகிமைப்பட விரும்புகிறார். அல்லேலூயா. தேவன் நம்மில் மகிமைப்பட விரும்புகிறார். ஆனால் தேவனில் மகிமைப்படணும்னா ஒரே ஒரு காரியம், மகிமைப்படணும்னா பல நேரங்களில் கொஞ்சம் உபத்திரவங்களையும் சந்திச்சு தான் ஆகணும். அல்லேலூயா. என்ன சந்திச்சாகணும்? உபத்திரவத்தையும் சந்திக்க ஆகணும். இயேசு சிலுவிலே மகிமைப்படுறதுக்கு முன்னாடி டக்குன்னு மகிமைப்பட்டுட்டாரா? சொல்லுங்களேன். பாடுகளை அனுபவித்தார், நிந்தைகளை அவமான அனுபவித்தார், அவமானங்களை அவர் சந்தித்தார். அதுக்கு பிறகு என்ன பண்ணப்பட்டார்? மகிமை அடைந்தார். கர்த்தருக்காக நாம் வாழ்கிற பொழுது பல நேரங்களிலே நாம் நிந்திக்கப்படுவோம், அவமதிக்கப்படுவோம், துன்பப்படுத்தப்படுவோம் கர்த்தருக்குன்னு வாழும் பொழுது. ஆமென். ஆனால் அந்த நிந்தை அவமானங்களை ஆண்டவர் என்னவா மாற்றுவார்? மகிமையாக மாற்றுவார். அல்லேலூயா. பாருங்க, நெகேமியா அங்கே இடிந்த அலங்கத்தை கர்த்தருக்கென்று கட்ட போது, நெகேமியா ரெண்டு பத்தொன்பது கட்ட போகும்போது அங்கே பார்க்கிறோம், தொபியாவும் சன்பல்லாத்தை வந்து தடுக்கிறாங்க. என்னன்னு தடுக்கிறாங்க? பரியாசம் பண்ணி நிந்தித்து, நீங்கள் செய்கிற இந்த காரியம் என்ன? நீங்கள் ராஜாவுக்கு விரோதமாக கலகம் பண்ணுகிறீர்கள். அவன் கர்த்தருடைய அந்த எருசலேம் பாழ்பட்டு கிடக்கிறது, அங்கே கட்ட வேண்டும் என்று சொல்லி கர்த்தருக்காக போய் ஒரு காரியத்தை செய்கிறான். நீங்கள் கர்த்தருக்குன்னு காரியத்தை செய்ய போகும்போது தான் நீங்கள் நிந்திக்கப்படுவீர்கள். ஆண்டவர் ஸ்தோத்திரம் சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். அவர்கள் உங்களை பரியாசம் பண்ணவில்லை, தேவனை பரியாசம் பண்ணுகிறார்கள். ஆமென். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பத்து இருபத்தி ஏழு. ஆனாலும் பேலியாளின் மக்கள் இவனா நம்மை ரட்சிக்கப் போகிறவன் என்று சொல்லி அவனுக்கு காணிக்கை கொண்டு வராமல் அவனை அசட்டை பண்ணினார்கள். அவனோ காது கேளாதவன் போல் இருந்தான். ஆண்டவர் ஃபர்ஸ்ட் சவுலை வந்து ராஜாவாக மாத்திரம் அபிஷேகம் பண்ணப்பட்ட போது கர்த்தருன்னு வைராகியமாக இருந்தவன் தான் சவுல். ஆனால் அவனை பார்த்து மற்றவங்க என்ன பண்ணுறாங்க? பரியாசம் பண்ண, இவனா ராஜாவை நம்மளை காக்க போகிறான், பரியாசம் பண்ணினார்கள். ஆனால் சவுல் எப்படி இருந்தான் சொல்லுங்களேன்? காது கேளாதவன் போல் இருந்தான். நம்ம கர்த்தருக்காக ஊழியம் செய்கிற போது நமக்கு ஒரு நிந்தனை, அவமானங்கள், போராட்டங்கள் வருதா சொல்லுங்க? காது கேளாதவர்கள் போல இருக்கணும். அல்லேலூயா.
அதுக்காக நாம் செய்கிற தவறு சுட்டி காட்டும் போது காது கேளாதவர்கள் போல இருக்கக்கூடாது. நீங்கள் ஒரு தவறு செய்கிறீங்கன்னா சுட்டி காட்டும் போது ஆ நான் காது கேளாத போல இருக்கேன் அப்படி இல்லை. உண்மையாய் கர்த்தருக்காக நாம் ஊழியம் செய்து அவமானப்படுத்தப்பட்டு நிந்திக்கப்பட்டு பாடுபடுகிற பொழுது காது கேளாதவர்கள் போல போங்க. யாருக்கு அது மகிமையை கொண்டு வரும்? கர்த்தருக்கே அது மகிமையை கொண்டு வரும். அல்லேலூயா. உண்மையாய் கர்த்தருக்கு ஊழியம் செய்து நாங்கள் அவமானப்பட்டால் அது பரலோகத்திலே சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், அது பரலோகத்திலே உங்களுக்கு மிகுதியாய் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆமென். அதனால் கர்த்தருக்குன்னு நாம் வந்து மகிமையாய் இருக்கணும்னா பாடுகளையும் அனுபவிக்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கணும். கர்த்தருக்கென்று நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிற நாங்கள் உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாதபடிக்கு கர்த்தருக்கு பிரியமாய் ஜீவ பலியாக வாழ அழைக்கப்பட்ட நீங்களும் நானும் எதை செய்தாலும் சொல்லுங்க, எதை செய்தாலும் கர்த்தருடைய மகிமைக்கென்று நாம் செய்ய வேண்டும். ஆமென், ஆமென். அதில் கர்த்தர் மகிமைப்பட விரும்புகிறார். நாம் கர்த்தருக்குன்னு வாழும்போது கர்த்தர் எங்களுக்குள் மகிமைப்பட விரும்புகிறார். நம்மை ஆசீர்வதிக்க, மகிமை என்ன தெரியுமா? உங்களை என்ன ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆமென். நம்மளை உயர்த்த அவர் விரும்புகிறார். ஏன்னா அவர் பிராமிஸ் பண்ணியிருக்கிறார் என்னன்ட்டு, இஸ்ரவேலே உன்னில் மகிமைப்படுவேன். O Israel, I will be glorified in you. ஆமென். ஆண்டவர் வாக்குத்தத்தத்திற்கு உண்மை உள்ளவர். நாங்கள் கர்த்தருக்காக, நீங்களும் எந்த அழைப்பில் நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோமோ அந்த அழைப்பில் கர்த்தருக்காக செய்யுங்கள் எல்லா காரியத்தையும். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கட்டும், ஊழிய காரியங்களாக இருக்கட்டும், படிப்பு காரியங்களாக இருக்கட்டும், வேலை ஸ்தலமாக இருக்கட்டும், எந்த இடத்துலையும் நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? நீங்களும் நானும் கர்த்தருடைய மகிமைக்காக நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும். ஆமென். கர்த்தருக்கு இது சித்தமா, இது நன்மையா, இது பிரியமா, எல்லாத்துலேயும் கேள்வி கேளுங்க. இதை செய்யறது ஆண்டவருக்கு பிரியமான்னு கேளுங்க. இதை செய்தால் ஆண்டவர் சந்தோஷப்படுவாரான்னு கேளுங்க. முக்கியமானது அவ்வளோதான். அதுக்கு தான் நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஏன்னா எல்லாருடைய கண்களும் நம்மை காண்கின்றன. ஆமென். பார்ப்பாங்க. நாங்கள் வந்து ஆசி நாங்கள் கர்த்தருக்கு பிரியமாக நடக்கும்போது கர்த்தர் எங்களை ஆசீர்வதிப்பார். அதனால் எல்லா மக்களும் சொல்லுவாங்க, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். கர்த்தர் எப்படி பார்ப்பாங்க? உலக ஜனம் நமக்குள்ளே தான் பார்ப்பாங்க. அந்த மகிமைப்படும் போது தேவன் எங்களுக்குள்ளிருந்து வெளிப்படுகிறார். இப்போ யாராவது இயேசு கிறிஸ்துவை பார்த்துருக்கீங்களா? Have you anyone seen Jesus? No. ஒவ்வொருவருக்குள்ளும் நாம் இயேசுவை பார்க்கிறோம். ஆமென். உங்களை வழி நடத்துறவர்களுக்குள்ள நீங்கள் இயேசுவை பார்த்தீங்க தானே? சொல்லுங்களேன். உங்களை யார் வழி நடத்தினாங்களோ முதல் முதல்ல இயேசு நீங்கள் எப்படி பார்த்தீங்க? உங்களுக்கு யார் வழி நடத்தினார்களோ அவர்களுக்குள்ளே நீங்கள் இயேசுவை கண்டீர்கள். தேவனுடைய அன்பை அவர்களுக்குள்ளே கண்டீர்கள். தேவனுடைய பிள்ளைகள் மூலியமாக தேவனுடைய அன்பு வெளிப்படுகிறது. தேவனுடைய அன்பு இப்படிதான். தேவனை நமக்குள்ளதான் ஜனங்கள் காண்கிறார்கள். உலக ஜனம் எப்படி இயேசுவை பார்க்குது? நமக்குள் இருந்து. அதுதான் மகிமை வெளிப்படுவது. அல்லேலூயா. அதனால் சொல்லுங்க, இஸ்ரவேலே நான் உன்னில் மகிமைப்படுவேன். அல்லேலூயா, ஆமேன். அதனால் நாங்கள் எதை செய்தாலும் கர்த்தருக்கென்று நாங்கள் செய்ய வேண்டும். அல்லேலூயா. கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பார்.